கிரீன்வேலி சிபிஎஸ்இ பள்ளியில் ஏழாம் ஆண்டு விழாவில் விஐடி வேந்தர் பங்கேற்பு. ஏப்ரல் பத்தொன்பது வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டில் கிரீன்வேலி சிபிஎஸ்இ பள்ளியில் ஏழாம் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விஐடி கல்வி நிறுவனர் டாக்டர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு அவர் கூறியது, பெற்றோர்கள் தன் பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்கேற்க வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து கிரீன்வேலி சிபிஎஸ்இ பள்ளியின் தாளாளர் ஆயிஷா ஜாவித் தெரிவித்தது, கிரீன்வேலி சிபிஎஸ்இ பள்ளியில் உலகத்தரம் வாய்ந்த கல்விக்கான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்படும் என வாக்குறுதி கொடுத்தார். இந்நிகழ்ச்சியில் குடியாத்தம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயந்தி பத்மநாபன், ஒன்றிய குழு உறுப்பினர் உத்தரகுமாரி மற்றும் மருத்துவர்கள், இன்னர் வீல் கிளப் நிர்வாகிகள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் நெல்லூர்பேட்டை முன்னாள் தலைமை ஆசிரியர் டி எஸ் விநாயகம் நன்றி கூறினார். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக அங்காளன்.
பள்ளி கல்லூரி.
ஆயிரம் பேருக்கு வந்திருக்கிறார்கள் மாணவர் எண்ணிக்கை. அதை விட இன்னும் ஒன்று, கொடைக்கானலில் இருக்கிற மதர் தெரேசா, அன்னை தெரேசா பல்கலைக்கழகம் ஆரம்பித்து நாற்பத்தி மூன்று வருடங்கள் ஆயிற்று. இந்த ஆண்டு அங்கே இருக்கிற மாணவர் எண்ணிக்கையை கேட்டேன். எனக்கு என்னுடைய மகன் செல்வம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நான் பார்த்தேன். ஏழு ஆண்டுகளில் நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கின்ற கிரீன் வேலி சிபிஎஸ்இ பள்ளிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிஷா அவர்கள் சொன்னதைப் போல இதுவும் விஐடி மாதிரி வளரும் என்றும்.